ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருக்கிறப்ப மூணாவது ஒரு நண்பர் வர்றப்ப பிரச்சனை வரத்தானே செய்யும். அது கணவராகவே வர்றப்ப பிரச்சனை வரத்தானே செய்யும்.
ஓகே. ம்.
அது அப்படி தான் எடுத்துக்கணும். நண்பர்களாக இருக்கிறப்ப நல்ல நண்பர்களாக இருந்துக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கு பிறகு மூணாவதாக அவர் ஒரு கணவராகவே உள்ளே வர்றாரு.
ம்.
வரணுங்கும் போது அங்கே ஒரு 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 பிரச்சனை வரத்தானே செய்யும். ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்க போய் தானே இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
தனுஷின் பக்கம் நிற்க வேண்டியவர்கள் ஏன் நயன்தாரா பக்கம் நிற்கிறாங்க?
ம்.
தனுஷினுடன் நடித்த ஐஸ்வர்யா ராஜேஷா இருக்கட்டும், ஸ்ருதிஹாசனாக இருக்கட்டும், நஸ்ரியாவாக இருக்கட்டும், எல்லாரும் பார்வதியாக இருக்கட்டும், எல்லாருமே நயன்தாரா பக்கம் நிற்கிறாங்க.
நஸ்ரியா.
அப்போ அவங்களுக்கு ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா தனுஷின் பக்கம் தான் நின்றுக்கணும்.
ம்.
இப்போ எல்லாம் இந்த பக்கம் நிற்கிறாங்க. ஆனால் அது பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குறோமா இல்லையா, காசு கேட்குறாமாங்கிறதெல்லாம் அது அவருடைய முழு உரிமை.
ஓகே.
ஆனால் பெருந்தன்மையாக இந்த விஷயத்தை கையாண்டு இருக்க வேண்டியவர் தனுஷ் தான்.
ம்.
ஆனால் நயன்தாராவும் இந்த விஷயத்தை இவ்வளோ கடுமையாக எதிர்கொண்டிருக்க வேண்டாம். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலைச்சது இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. கண்டிப்பாக அவர் லீகலாக ஏதாவது இல்லை அவருடைய அட்வொகேட்ஸ் ஏதாவது நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரு முற்று வேணா இது வந்து பிரச்சனை பெருசாகிட்டே போகுது.
ம். ம்.
ஒரு பக்கம் நயன்தாரா பக்கம் ஆதரவான ஆட்கள் பேசிக்கிட்டே போகிறாங்க, தனுஷுக்கு ஆதரவாக இசையமைப்பாளர் எஸ் எஸ் குமரன் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
என்னுடைய படத்தை என்னுடைய நேமை இந்த மாதிரி தான் பண்ணாங்க. தனு தனுஷினுடைய இப்போ அந்த இமேஜே வந்து ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு பெரிய டேமேஜ் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ம். ஜெர்மன் வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியதா சொல்லப்படுது. இந்த சாடி சம்திங் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் இல்லையா, சேடிசம்ங்கிறது தான் ஜெர்மனில் போய் கண்டுபிடிச்சி பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு ஓப்பன் நாளைக்கால ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் தனுஷ்.
ம். ம்.
நீங்கள் எந்த கட்சியும் சொல்ல வேணாம், எனக்கு பல பல இடங்கள்லேருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தனுஷ் தரப்புல இருந்து கிளியராக.
ஓகே.
தனுஷ்க்கும் ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு ஒரு பேக்ரவுண்ட் இல்லாமல் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸோட நெருக்கமாக இருக்கிறாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நயன்தாராவின் மூன்று பக்க அறிக்கை தமிழ் சினிமாவை கலகலத்து போயிருக்குன்னே சொல்லலாம். தனுஷ் மீது வைத்த குற்றச்சாட்டுகள், இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது நயன்தாரா, விக்னேஷ் சிவன், அப்புறம் தனுஷ், இந்த மூணு பேரை சுற்றி நடந்த ஒரு விஷயந்தான்.
ம்.
நயன்தாரா வந்து தனுஷோட வந்து யாரடி நீ மோகினி படத்தில் நடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து தனுஷ் ஒரு படத்தை தயாரிக்கிறார். அந்த படத்தை நானும் ரவுடி தான். அந்த படத்தில் ஹீரோவாக போட்ட விஜய் சேதுபதி, டைரக்டர் வந்து எல்லாருக்கும் தெரியும் விக்னேஷ் சிவன். நயன்தாரா அந்த படத்தில் ஹீரோ நடிக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனில் தான் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறி அப்புறம் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த படப்பிடிப்பு தரங்களில் படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கப்பையும் விக்னேஷ் சிவனுக்கும் தனுஷ் நயன்தாரா மூணு பேருக்குமே ஒரு சரியான ரிலேஷன்ஷிப் கிடையாது. படம் முடிகிறதுக்குள்ளே அவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுது. அதோட பேச்சுவார்த்தைகளும் அவங்க அதோட கட்டாயிருது. நயன்தாராவினுடைய திருமணத்தை கூட தனுஷை கூப்பிடல.
ம்.
ஆனால் படம் ரிலீஸ் ஆகி படம் ஒரு பெரிய லெவலில் வெற்றி பெற்றுச்சு. நயன்தாரா தனுஷ் தரப்பு என்ன சொல்கிறாங்க, நான் பெரிய பொருள் செலவில் நான் சொன்னதை விட பட்ஜெட் அதிகமாக எடுத்துட்டாங்க, அதனால் வந்து அந்த படத்தில் வந்து அவர் காதல் நடிக்கிறதுலேயே நேரம் குறியாக இருந்தார், படத்தை சரியாக கவனிக்கலன்னாரு. எண்ட் ஆஃப் the result வந்து படம் பெரிய ஹிட்டு, தனுஷுக்கு ஒரு லாபம் கொடுத்தக்கூடிய ஒரு படம்.
ம்.
அதற்கு பிறகு அவங்க கூட சரியாக பேச்சுவார்த்தை இல்லை. அதுக்கு பிறகு அவங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு. திருமணம் நடந்தவொடனே அந்த திருமணத்தை வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ரைட்ஸை வந்து ஓடிடி தளமான நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கிச்சு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரீ வெட்டிங் மாதிரி ப்ரீ லவ் போர்ஷன்ஸ் வந்து சேர்க்கலாம்.
ம்.
அதாவது நம்ம நானும் ரவுடிதான் படத்தில் நடந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சில காட்சிகள், அப்புறம் அந்த படத்தில் நயன்த விக்னேஷ் சிவனே ஒரு பாட்டு எழுதியிருப்பார், அந்த நயன்தாராவை நினைத்து எழுதிய பாட்டு. அந்த பாட்டு வந்து அந்த பாட்டு அவங்களுடைய காதலுக்கு, ஆமாம், அந்த கா அந்த பாட்டு வந்து அவங்க காதலுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாட்டாக இருக்குது.
ம். அறிக்கையிலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ம்.
அதை அதில் பயன்படுத்தலாம்னு சொல்லி அவங்க வந்து பண்ணுறப்ப அது ஒரு காப்பிரைட் ஆக்டில் வரும் அப்படிங்கிறதுக்காக ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ், அதாவது தனுஷினுடைய கம்பெனி, அதில் என்ஓசி கொடுக்கணும்.
ம்.
இந்த என்ஓசிக்காக ரெண்டு வருடமாக அவங்க ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி பேசி பேசி பார்த்து கடைசியில் அது முடியாமல் போனதுனால நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுது, ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தைங்க பிறந்துருச்சு, இனி வெட்டிங் வீடியோவாக அதை கொண்டு வந்து காமிச்சோம்னா மக்கள் மத்தியில் அது போகாது, இதை வந்து நம்ம வந்து டாக்குமெண்ட்ரியாக மாற்றிடுவோம், நயன்தாராவினுடைய பயணம் ஜேர்னின்ற மாதிரி காமிச்சு எண்டில் இந்த மேரேஜ் போர்ஷனை வச்சு முடிச்சிருவோம்னு அவங்க அதுக்கு உண்டான வேலைகள்லாம் எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
தனியாக அதுக்காக போய் ஷூட் பண்ணி கேரளாவில் ஷூட் பண்ணி நயன்தாராவுடைய ஃப்ரெண்டு ஃபேமிலி சினிமாவுக்கு வந்தப்போ முதல் படம் அவருடைய வெல் விஷர்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஷூட் பண்ணி எண்டில் வந்து அந்த திருமணம் நடந்து முடிஞ்சது மாதிரி அதை முடிச்சுட்டாங்க.
ஓகே. ம்.
அதுக்கு ஒரு ஒரு டே டீசர் மாதிரி ஒன்று கட் பண்ணி சமீபத்தில் வெளியில் போட்டாங்க. அதில் தான் அந்த நானும் ரவுடிதான் படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளை மூணு நிமிஷம் போர்ஷன் அதில் இருக்குது, சாங்கு கிளிப்பிங்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது வந்து எங்களை கேட்காம பயன்படுத்திட்டீங்க, காப்பிரைட் ஆக்டில் எங்களுக்கு பத்து கோடி ரூபா தரணும்னு லீகலாக வந்து தனுஷ் தரப்புலேருந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது.
ம்.
ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு அந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதுனால நயன்தாரா தரப்புல வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை காமிச்சிருக்காங்க. நாங்கள் லீகலாக நாங்களும் பார்ப்போம், நீங்கள் அனுப்பி அனுப்பிச்சுக்கோங்க, நீங்கள் நீதிமன்றத்துக்கு வேணால் போய் ஜெயிக்கலாம், கடவுளின் மன்றத்தில் வந்து நீங்கள் எப்படி பதில் சொல்வீங்க அப்படி இப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைக்கி ஒரு மூணு பக்கம் அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் தனி மனித தாக்குதல் நிறையா இருக்குது, அது நமக்கு உடன்பாடு கிடையாது.
ஓகே.
அதாவது தனுஷ் வந்து அவங்க அப்பா வந்து Dhanush son of இல்லை Dhanush son of Kasthuri Raja, Dhanush brother of செல்வராகவன்கிற மாதிரி எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
வாரிசா வாரிசு நடிகர்ன்ற மாதிரி. ம். ம்.
தனுஷ் அந்த மாதிரியான ஒரு பின்புலத்திலிருந்து வந்திருந்தாலும் கூட தன்னுடைய திறமையால் இன்னைக்கு நிற்கிறார். ஒவ்வொரு படத்துக்கும் தன்னை வந்து ஒரு புது புது அட்டம்ப்ட், புது புது கேரக்டரை உருவாக்கிறாரு. அசுரன் மாதிரியான ஒரு படங்களில் ஒரு ஐம்பது வயசு தக்க ஒரு நபராக தன்னை வந்து முழுவதுமாக நிப்பாட்டிக்கிட்டவர்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தன்னை மாற்றிக்கிட்டு தன்னுடைய திறமையால் இன்னைக்கு நிற்கிறார். எத்தனையோ வாரிசு நடிகர்கள், எத்தனையோ ஆட்கள் வந்து இங்கே நிற்க முடியலையே. வாரிசுங்கிற அவங்க பேனரில் உள்ளே வர்றாங்க, பெரிய நடிகருடைய பையனாக இருப்பார், இல்லை ஒரு தயாரிப்பாளருடைய பையனாக இருப்பார். ஆனால் அவங்களால வந்து இங்கே பெருசாக வந்து ஜொலிக்க முடியலையே. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு விசிட்டிங் கார்டு தான். அதை வந்து அவர் வந்த உள்ள இடத்துல தன் கிடத்த இடத்தை தக்க வச்சுக்கிட்டாரு. அதில் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ஹீரோவாக அன்றைக்கி நிற்கிறார். அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த மாதிரியான தனி மனித விமர்சனங்கள், தனிப்பட்ட விமர்சனங்களை நயன்தாரா அந்த விஷயத்தில் தவிர்த்திருக்கணும்.
ம்.
ஆனால் அதெல்லாம் தனிப்பட்ட விமர்சனங்கள், அவருடைய கேரக்டரை பற்றிலாம் சில விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. இதுதான் அன்றைக்கி வந்த பிறகு ஒரு பெரிய விவாதமாக போயிட்டு இருக்கு.
பட் அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு வருஷமா நாங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், உரிய தொகை தரணும்னு சொல்றோம், ஆனால் தனுஷ் அவர்கள் வந்து இழுத்தடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. தனுஷ் அவர்களுக்கு என்னதான் வேணுமா?
இல்லை, இந்த மூணு பேருக்குள்ள ஒரு பணம் இங்கே ஒரு பெரிய பிரதானம் கிடையாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். தனுஷ் இன்னைக்கு ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி ரூபா வாங்குறாரு.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு படம் அவர் கம் கமிட் பண்ணி வச்சிருக்கிறார், ரெண்டு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். ம்.
அப்படிங்கும்போது பணம் அங்கே ஒரு மேட்டர் கிடையாது. நயன்தாராவுக்கும் பணம் ஒரு பெரிய மேட்டர். ஒரு ஆடில் நடிச்சா போதும், கேட்கக்கூடிய காசு காசை கொடுத்துட்டு போயிடலாம்.
ம்.
பணம் அங்கே நயன்தாராவுக்கும் மேட்டர் கிடையாது. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ தான்.
ம்.
அந்த நானும் ரவுடி தான் படத்தில் நடந்த ஒரு பிரச்சனை தான் அவங்களுக்குள்ள அப்படியே ஒன்றும் அணையாமல் அந்த நெருப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. அது இதில் பெர்மிஷன் கேட்க போய் அது வந்து ரொம்ப இருக்கிற அது என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த படத்தில் தான் எங்களுக்கு நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். அப்போ அந்த படத்தில் எங்கள் எங்களை என்னை ஃபீல் பண்ணி எடுத்த சில விஷயங்கள், என்னை ஃபீல் பண்ணி எனக்காக எழுதப்பட்ட சில பாடல்கள்லாம் வந்து ஒரு மெமரபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அதை வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதில் அது ஒரு ஆவணமாக படுத்த போகிறாங்க.
ம்.
அதில் நம்ம அந்த முக்கியமான காட்சிகள் அதை இவர் தரமாட்டேங்கிறார். இப்போ பணம்ங்கிறது நயன்தாரா விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சென்டிமெண்ட்டாக பார்க்குறாங்க, ஒரு மெமரபிள் சென்டிமெண்ட்டாக அது இருக்கட்டும் அப்படின்னு.
ம்.
நான் அது இவருக்கு வந்து அதை வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஒரு பெருந்தன்மையாக வந்து இதை வேணான்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்கலாம்.
ஓகே. ம்.
சரி, அதை எவ்வளோ நாள் பழகிருக்கிறோம், ஒரு திருமண பரிசாக வச்சுட்டு போங்கன்ற மாதிரி அதை வந்து லேசியாக போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் வார்த்தை போர், இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த கான்வர்சேஷன், இடையில உங்களுக்கு பேசின ஆட்கள், இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுருக்குது.
ஓகே. எதிர்நீச்சல் டைம்லேயே பார்த்தீங்கன்னா, நயன்தாரா அவர்கள் ஃப்ரீயாக வந்து டான்ஸ் ஆடி கொடுத்துருப்பாங்க. தனுஷ் அவர்களும் அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த அளவுக்கு நயன்தாரா தனுஷ் ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து மெயின் பிரச்சனை வந்து விக்னேஷ் சிவன் தான் நம்ம எடுத்துக்கணுமா?
இல்லை, விக்னேஷ் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருக்கிறப்ப மூணாவது ஒரு நண்பர் வர்றப்ப பிரச்சனை வரத்தானே செய்யும். அது கணவராகவே வர்றப்ப பிரச்சனை வரத்தானே செய்யும்.
ஓகே. ம்.
அது அப்படி தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
நண்பர்களாக இருக்கிறப்ப நல்ல நண்பர்களாக இருந்துக்கிறாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் மூணாவதாக அவர் ஒரு கணவராகவே உள்ளே வர்றார்.
ம்.
வர்றங்கும் போது அங்கே ஒரு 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 பிரச்சனை வரத்தானே செய்யும், ஆட்டோமேட்டிக்காக வரத்தானே செய்யும்.
ம். இப்போ நீங்கள் ஈகோ கிளாஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவர் ஏன் திடீரென்று கோர்ட்டுக்கு போயிட்டு கேஷ் கேட்குறாரு?
இல்லை, நீங்கள் கோர்ட்டில் போய் எதை வச்சு கிளைம் பண்ணுவீங்க?
ஓகே.
இப்போ நீங்கள்
இப்போ மான நஷ்ட ஈடு வந்து போட்டிருக்காரு, பத்து கோடி கேட்குறாரு. அது இவங்க ஸ்ட்ரைட்டாகவே டீல் பேசியிருக்கலாம்ல உள்ளுக்குள்ளேயே.
மான நஷ்டம் எப்படி போடுவீங்க, டெஃபர்மேஷன் எப்படி போடுவீங்க?
ம்.
இதனுடைய இதை கேரக்டர் எப்படி என்னென்ன பண்ணியிருக்காரு, நான் என்னுடைய ப்ராடக்ட்டை தேவையில்லாமல் அவங்க எடுத்து பயன்படுத்திருக்காங்க, அதுக்கு பத்து கோடி ரூபா கொடுங்கன்னு அப்படி தானே கேட்க முடியும்.
ஓகே.
இப்போ தனிப்பட்ட இந்த இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா இப்போ அறிக்கை, இதை வேணால் எடுத்து அவர் மான நஷ்டம் போடலாம்.
ஓகே. ம். ம். ஓகே. ஃபஸ்ட்டு போட்டது ராயல்ட்டிக்கு.
ஃபஸ்ட்டு போட்டது காப்பிரைட் சார் ராயல்ட்டிக்கு.
ஓகே.
இனி இதுக்கு வேணால் அவர் ஏதாவது லீகலாக போனார்னா எடுத்து போடுறதுக்கு இதில் வேணால் வாய்ப்பு, என்னுடைய இமேஜை வந்து இது மாதிரி பண்ணுறாங்க, பொது வெளியில் என்னைய பற்றி பேசுகிறாங்கன்னு இதுக்கு வேணால் வந்து டெஃபர்மேஷன் போடலாமே ஒழிய அது காப்பிரைட்டில் தானே உங்களுக்கு வரும்.
ம். ம். ஓகே. இப்போ நயன்தாரா அவர்கள் இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நடிகைகள் வந்து லைக் போட்டிருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவில் விவாத பொருளாக மாறி இருக்கு. இது நடிகை எல்லாமே பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் கூட நடித்தவங்க, அப்போ அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அல்லவா?
ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்க போய்த்தாலும் இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
தனுஷின் பக்கம் நிற்க வேண்டியவர்கள் ஏன் நயன்தாரா பக்கம் நிற்கிறாங்க?
ம்.
தனுஷினுடன் நடித்த ஐஸ்வர்யா ராஜேஷா இருக்கட்டும், ஸ்ருதிஹாசனா இருக்கட்டும், நஸ்ரியாவாக இருக்கட்டும், எல்லாரும் பார்வதியாக இருக்கட்டும், எல்லாருமே நயன்தாரா பக்கம் நிற்கிறாங்க.
நஸ்ரியா.
அப்போ அவங்களுக்கு ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா தனுஷின் பக்கம் தான் நின்றுருக்கணும்.
ம்.
அப்போ எல்லாம் இந்த பக்கம் நிற்கிறாங்க. தனுஷால் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஏதோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கா, எல்லாமே அவங்க நடித்தவங்க தான்.
பிரச்சனை இருந்திருக்கு. ம். ஓகே.
நம்ம அப்படி தானே எடுத்துக்கிற வேண்டியதாக இருக்குது.
ம். அப்போ நயன்தாரா அவர்கள் குறிப்பிட்டது ஒரு விதத்துல சரிதானே தோணுது.
இல்லை, அதை குறிப்பிட்டது சரியா தவறாங்கிறது வந்து தனுஷ் தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்தா தான் தெரியும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு சைடு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நயன்தாரா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்கு.
ம்.
இப்போ உண்மையிலேயே அவங்க நான் தனுஷ் தரப்புலேருந்து என்ன நடந்திருக்கு, என்னை இப்போ என்னுடைய நாலேஜ் இல்லாமல் எடுத்து பயன்படுத்திட்டாங்க பாரு.
ம். ம்.
அதிகபட்சமாக அந்த விஷயத்தை என்ன சொல்ல முடியும்?
ம். ம்.
என்னை என்னுடைய நாலேஜ் இல்லாமல் எடுத்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அது ஒரு அது அவருடைய ஒரு உரிமை இருக்குது, அவருடைய ப்ராடக்ட்.
ம்.
ஆனால் அது பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குறோமா இல்லையா, காசு கேட்குறாமாங்கிறதெல்லாம் அது அவருடைய முழு உரிமை.
ஓகே.
ஆனால் பெருந்தன்மையாக இந்த விஷயத்தை கையாண்டு இருக்க வேண்டியவர் தனுஷ் தான்.
ம்.
ஆனால் நயன்தாராவும் இந்த விஷயத்தை இவ்வளோ கடுமையாக எதிர்கொண்டிருக்க வேண்டாம். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலைச்சது இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஓகே. இந்த ரிலீஸ் பிரஷர்னால இந்த ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அதுவும் ஒரு காரணம் தான். இப்போ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு நெருக்கடி இருக்கும் இல்லையா அவங்களுக்கு.
ம். ம்.
ஆல்ரெடி இந்த வீடியோவாக வெட்டிங் வீடியோவாக வர வேண்டியது டாக்குமெண்ட்ரியாக மாறி போய் நிற்கிது.
ம். இல்ல சார், நான் கூட இப்போ வரைக்குமே அது வெட்டிங் வீடியோ நினைச்சிட்டு இருந்தேன் நான். இப்போ நீங்க சொல்லி தான் எனக்கு டாக்குமெண்ட்ரின்னு.
அது டாக்குமெண்ட்ரி, ஆமாம் டாக்குமெண்ட்ரி தான்.
ஓகே.
வெட்டிங் வீடியோ வந்தது டாக்குமெண்ட்ரியாக மாறி போய் நிற்கிது.
ம்.
கடைசியில் அதையும் ரிலீஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி நிறுவனம் நெருக்கடியில் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நமக்கு வருது அப்படிங்கிறப்போ அந்த கோவத்தின் வெளிப்பாடாக தான் அவங்க பேசுகிறாங்க.
ஓகே. இப்போ தனுஷ் அவர்களோட வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனுஷ் அவர்கள் உரிய விளக்கம் கொடுப்பாரு சொல்லியிருந்தாங்க. தனுஷ் அவர்கள்கிட்ட இருந்து ரிப்ளை எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அவர் லீகலாக ஏதாவது இல்லை அவருடைய அட்வொகேட்ஸ் ஏதாவது நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரு முற்று வேணா இது வந்து பிரச்சனை பெருசாகிட்டே போகுது.
ம். ம்.
ஒரு பக்கம் நயன்தாரா பக்கம் ஆதரவான ஆட்கள் பேசிகிட்டே போகிறாங்க, தனுஷுக்கு ஆதரவாக இசையமைப்பாளர் எஸ் எஸ் குமரன் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
என்னுடைய படத்தை என்னுடைய நேமை இந்த மாதிரி தான் பண்ணாங்க எல்ஐசி அப்படின்னு மாறி மாறி குற்றச்சாட்டுகள் போகிறப்ப அது ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு, பெரிய பிரச்சனையாக போகுது.
எல்ஐசி. ம். ம்.
தனு தனுஷினுடைய அந்த இமேஜே வந்து ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு பெரிய டேமேஜ் ஆகிற மாதிரியான விஷயம் போயிட்டு இருக்கு.
ம். ஜெர்மன் வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி சொல்லப்படுது. இந்த சாடி சம்திங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் இல்லையா? சேடிசம்ங்கிறது தான் ஜெர்மனில் போய் கண்டுபிடிச்சிங்கன்ற அதை நேரடியாகவே சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நேரடியான அவருடைய கேரக்டரை அசோசியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
ம். ஓகே.
அதனால் தனுஷ் தரப்புலேருந்து ஏதாவது ஒரு விளக்கம் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
நயன்தாரா பக்கம் நியாயம் இருந்திருந்தா கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல. இந்த அளவுக்கு ஏன் வன்மத்தை கக்கணுன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க ஒரு சார்பார்.
ஏ நயன்தாரா மீது எப்படி நியாயம் நியாயம் இருக்கும்? ப்ராடக்ட் அவருடைய ப்ராடக்ட்டு, ப்ராடக்ட்டு அவருடைய ப்ராடக்ட்டு, அதுலேயே என்னுடைய பார்ட்டும் இருக்குது, அதனால் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம். ஓகே. ம். ஓகே.
அப்படிங்கும்போது முழு உரிமையும் தனுஷ் தான் இருக்குது.
பட் படம் முடிகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டதா சொல்லியதாகவும், அப்போது நயன்தாரா அவர்கள் தான் சொந்த பணத்தை போட்டு முடிச்சதாகவும் சொல்றாங்க. அதன் அடிப்படையில் நயன்தாரா அவர்களும் ஒரு தயாரிப்பாளராக மாறுறாங்களா அதுக்குள்ள வரும்போது?
இல்லை, ஒரு எக்ஸஸாக ஃபஸ்ட் காப்பி பேசிஸில் பண்ணியிருப்பார் விக்னேஷ் சிவன்.
ஓகே.
அது முடியாத பட்சத்துக்கு அந்த படம் அப்படியே நிற்கும்.
ம். ம்.
சில நேரங்கள் அந்த படங்கள் எடுக்காமல் விட்டுருவாங்க.
சரி, வழியில் நம்மளுடைய பியான்சி அவர்களோட லைஃப் நல்ல படம் கிடைக்குது அப்படின்றதுக்காக அவங்க அந்த பணத்தை போட்டு அந்த படத்தை முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் பிஸ்னஸ் யார் பண்ணியிருப்பாங்கன்னா தயாரிப்பாளர் தான் பண்ணியிருப்பார். அப்போ லாபம் யாருக்கு போயிருக்குன்னா தயாரிப்பாளர் தான் போயிருக்கு.
ஓகே.
படம் பெரிய ஹிட்டு, எல்லாருக்கும் பெரிய ஹிட்டு, வசூல் கொடுத்த படம்.
பெரிய ஹிட், நல்ல வசூல் கொடுத்தது.
பாடல் இன்னைக்கு வரைக்கும் பெரிய ஹிட்டு.
ம்.
யூடியூப்ல நீங்கள் அந்த அந்த பாடல் கேட்க கேட்க அந்த தயாரிப்பாளருக்கு ராயல்டி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைய இருக்குது.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது ஒரு எண்ட் ஆஃப் the result வந்து சக்ஸஸ் தானே.
ம்.
எவ்வளோ ஸ்ட்ரகிளோட போனால் கூட எண்ட் ஆஃப் the ரிசல்ட்டுங்கிறது நான் நானும் ரவுடிதான் படத்துக்கு ஒரு ஒரு சக்ஸஸ் தான்.
ஓகே.
அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல ப்ராடக்டை கொடுத்த ஒரு அந்த அடிப்படையிலையாவது தனுஷ் இதை வந்து கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஓகே. விக்னேஷ் சிவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. வாழு வாழ விடு, தனுஷோட வீடியோவை போட்டு டார்கெட் பண்ணி ட்வீட் போட்டிருந்தாரு. இது வந்து இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, தனுஷ் அவர்களை மிரட்டுறாங்க, ஆளுங்கட்சி சார்பாக மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை வந்து தனுஷ் தான் ஓப்பன் பண்ணணும்.
ம்.
இப்போ அந்த மாதிரி யாரும் யார் மிரட்டினாங்க அப்படிங்கிறது தனுஷ் தான் ஓப்பன் பண்ணணும். போகிற போக்கில் எல்லாத்துக்கும் ஆளுங்கட்சி எடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து சினிமா
இல்லை, அதுக்கும் ஒரு ரீசன் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரெக்னென்ட் இஷ்யூ இருந்தது அல்லவா, வாடகை தாய் இஷ்யூல வந்து டிஎம்கே தான் காப்பாற்றி விட்டாங்க. அண்ட் செஸ் ஒலிம்பியாட் வந்து கரெக்டாக விக்னேஷ் தான் ஒதுக்கப்பட்டது சொல்லிட்டு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ இந்த இந்த விஷயங்களே பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஃபேவரா நயன்தாரா அண்ட் விக்னேஷ் தான் இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு ஃபேவரா ஆப்போசிட்ல வந்து இறங்குறாங்க.
இல்லை பேசலாம், ஓப்பன் பண்ணலாமே. தனுஷ் வந்து இதை ஓப்பன் பண்ணி பேசலாமே, என்னை இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்தாங்க, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு ஓப்பன் நாளைக்கால ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் தனுஷ்.
ம். ம். ஓகே.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கும்போது அது இருக்கா இல்லையாங்கிறதே முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்ல.
ம்.
நீங்கள் எந்த கட்சியும் சொல்ல வேணாம், எனக்கு பல பல இடங்கள்லேருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத தனுஷ் தரப்புலேருந்து கிளியராக ஒரு கிளாரிஃபைட் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, யார் கொடுத்துருக்காங்களேன்னு.
ம். ஓகே. ம்.
ஆனால் வந்து ஒரு ஆளும் கட்சிக்கு இந்த மாதிரியான ஒரு காப்பிரைட் இஷ்யூ வாங்குறதுக்காக வந்து இறங்கி போய் பார்ப்பாங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவில் நியாயம்னு எனக்கு எந்த அளவு உண்மைங்கிறது எனக்கு புரியல.
ம். ஓகே. ஆனா தனுஷ் அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. எங்கெங்கேயோ கால் வந்ததுப்பா தனுஷுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நட்பு ரீதியாக பண்ணியிருக்கலாமே. தனுஷுக்கும் இவங்களுக்கு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் யாராக இருக்கலாம்.
ம்.
நயன்தாராவுக்கும் தனுஷும் சாதாரண ஆள் கிடையாது. தனுஷும் இன்னைக்கு உச்ச நட்சத்திர நடிகர்.
ம்.
அவருக்கும் இன்னைக்கு கால் பண்ணால் பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் பேசக்கூடிய நபர் தான்.
ம்.
அவர் மாமனார் யாருன்னு தெரியும், தனுஷுக்கும் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு தெரியும்.
ம்.
சாதாரண ஆள் போகிற ஒரு ஆள் கிடையாது.
ஆமா.
அப்படிங்கும் போது அவருடைய மிரட்டிலாம் அவர்கிட்ட வாங்கிட முடியாது.
ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
ஹாலிவுட் வரைக்கும் போகிறாரு. இன்னைக்கு ம மறக்காமல் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்கிறாரு.
ம்.
இன்னைக்கு முக்கியமான நிகழ்ச்சியில் போய் உட்காந்துக்கிறாரு.
ம்.
அப்படிங்கும்போது தனுஷையும் நீங்கள் சரியாக சர்வசாதாரண இடம் போய் மிரட்டிலாம் வாங்கிட முடியாது.
ம்.
நீங்கள் ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் நடிக்கக்கூடிய நடிகராக இருக்கார்.
ம்.
அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு கான்டாக்ட் இருக்கும். நீங்கள் மத்திய அரசு கூட ரொம்ப கான்டாக்டில் இருக்கிறார்.
ஓகே. ம்.
தொடர்ந்து அவருடைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இன்வைட் பண்ணுறாங்க. ராமர் கோயில் இதுக்கு தனுஷ் இன்வைட் பண்ணியிருந்தாங்க, போயிருந்தாங்க. எத்தனையோ நடிகர் இருக்காங்க, ரா தனுஷ் இன்வைட் பண்ணியிருந்தாங்க, போயிருந்தார்.
ம். ம்.
புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை விழாவுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, பதவியேற்பு விழாவுக்கு போயிருக்காரு. அது மாதிரி தனுஷ்க்கும் ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு ஒரு பேக்ரவுண்ட் இல்லாமல் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸோட நெருக்கமாக இருக்கிறாரு.
அடுத்து இப்போ ப பண்ணக்கூடிய படமும் வந்து ரெட் ஜெயண்ட் கூட அடுத்து படம் பண்ணுவார். அந்த மாதிரி அந்த லிங்க்லலாம் இருக்குது.
ம். ஓகே.
தனுஷையும் நீங்கள் சர்வசாதாரணமாக போகிற போக்கில் அவர் பயந்த ஒரு நபர், அவருக்கு எந்த பேக்ரவுண்டுமே இல்லை.
பட் சினிமா துறையில இருக்கவங்களே யாரும் ஆதரவு தெரிவிக்காம இருக்காங்களே. ஸ்டில் now இப்போ வரைக்கும் யாருமே ஆதரவு தெரிவிக்கல.
இல்லை, ரெண்டு பேர் தரப்புலையும் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல. இப்போ நீங்களும் நான் எனக்கு ஃப்ரெண்டாக, இவர் ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருந்தாருன்னா இந்த பிரச்சனையை மியூச்சுவல் ஃப்ரெண்டாக இருக்கவங்க பேசியிருப்பாங்க.
ம்.
இப்போ நீ இவரெல்லாம் வந்து ஏன் இதை பேசணும் அப்படின்ற ஒரு ஒரு கோபம் வரும் இல்லையா?
ஓகே. ம்.
நம்மளுக்குள்ள இருந்த பிரச்சனையை எதுக்கு மூணாவதா இவர் ரெண்டு பேருக்கும் காமனாக ஒரு ஃப்ரெண்ட் இருப்பார், அந்த ஃப்ரெண்டு வந்து நம்மகிட்ட பேசுவார் இல்லையா?
ம். ஓகே.
அதெல்லாம் கூட அவங்களுக்கு ஒரு ஒரு அழுத்தமாக ஒரு ஒரு அன்ஈஸியாக இருக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் எல்லாத்துலையும் சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஒரு அவசரம், ஏன்னா ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கொடுக்க மாட்டேங்கிறார் ஒன்றும் அப்படிங்கிற ஒரு அவசரம்.
ம். ம்.
யாராவது நீங்கள் ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்லி வாங்கி கொடுங்க, நீங்கள் ஏதாவது சொல்லி வாங்கி கொடுங்கன்றப்ப நாலு பேர் ஏதாவது ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அது ஒரு அழுத்தமாக தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
எல்லாமே ஒரு பிடிவாதம் தானே, நான் கொடுக்கவே மாட்டேன்னு.
ஓகே. ஈகோ கிளாஷ், முற்றிலும் ஈகோ கிளாஷ் தான் இது.
முழுக்க முழுக்க இது பணம் சார்ந்த விஷயம் கிடையாது, மூன்று பேருக்குள் நடக்கக்கூடிய யூகோ யூகோத்தம் தான்.
ம். ஓகே. இது எங்க போய் முடியும் சார்? இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா?
கோர்ட்டுக்கு போயிட்டாங்கல்ல, கோர்ட்டு தான் பதில் சொல்லணும்.
கோர்ட்டு தான் போய் சொல்லணும்.
நாளைக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, இதை ரிலீஸ் பண்ணுங்க, இல்லாட்டி பத்து கோடி ரூபா கொடுங்க, அவர் கேட்குற அமௌண்ட்டை இது பண்ணுங்க, அதை கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணுங்கன்னு கோர்ட் நாளைக்கு ஒரு ஆர்டர் போட்டுச்சுன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும், அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. ஓகே. பட் தனுஷ் நினைச்சிருந்தா இதை முன்னாடியே முடிச்சிருந்துருக்கலாம், இந்த அளவுக்கு வந்திருக்க வேண்டாம். அதுதானே சார்?
கண்டிப்பாக தனுஷ் நினச்சிருந்தாருன்னா இதை வந்து மியூச்சுவலாகவே பேசி ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே முடிச்சிருக்கலாம்.
ம். மேபி நாளை பின்ன படத்துலையும் ஜாயின் பண்ணி நடிச்சிருந்துருக்கலாம்.
ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, ஆரம்ப காலத்தில் நண்பர்களாக இருந்தவங்க, அதெல்லாம் அடிப்படையில் வச்சு ஒரு கல்யாணத்துக்கு மெமரியாக ஒரு விஷயத்த கேட்குறாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் இந்த படத்தை இன்னொரு இப்போ இதை பார்ட் டூ எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நானும் ரவுடி தான் பார்ட் டூ வந்து விஜய் சேது இவர் விக்னேஷ் சிவன் எடுக்கிறாரு, அதை இவர் கேட்காம எடுத்துட்டாரு அப்படின்னா பரவாயில்ல.
ம்.
இல்லாட்டி அந்த அந்த ரைட்ஸை எடுத்துட்டு ஹிந்தியில் பண்ணுறாரு, அதை இவர் கேட்காம பண்ணிட்டாருன்னா பரவாயில்ல.
ம்.
இல்லை அந்த போர்ஷனை வந்து வேறு எதுக்காக பயன்படுத்திட்டாருன்னா பரவாயில்ல.
ஓகே.
தன்னுடைய கல்யாணத்துக்கு இந்த படம் ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு, அங்கே நடந்த சம்பவங்கள் ஒரு மெமரியாக இருக்கட்டுங்கிறதுக்காக இதை வைக்கிறது கேட்குறாங்க, ஒரு ஞாபகார்த்தத்துக்கு ஒரு கிஃப்டாக கேட்குறாங்க.
ம்.
அதை ஒரு பெருந்தன்மையோடு போனால் போதுன்னு கொடுத்துக்கலாம். ஆனால் இது எப்படி இவங்க கே அவங்க தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கேட்ட முறையை தவறான முறை, கேட்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், ஒரு ஈகோ தான் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
ம். இந்த ராயல்டி விஷயம் வந்துட்டாலே விக்னேஸ்வரன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தானா சேர்ந்த கூட்டமாக இருக்கட்டும், அண்டு இப்போ இந்த எல்ஐசி இந்த விஷயமா இருக்கட்டும், கேட்காம கொள்ளாமலே பயன்படுத்துகிறா இருப்பான்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார்.
இல்லை, நீங்கள் அந்த வாதமே தப்புன்ற, நீங்கள் பண்ணவே முடியாது.
ம்.
நீங்கள் கேட்காம நீங்கள் வந்து யூடியூப்ல கூட ஒரு வார்த்தை இப்போ இப்போ நான் ஒரு பாட்டு
ஏன் சர்வசாதாரணமா விக்னேஸ்வரன் இதை பண்றாரு?
பண்ண முடியாதுங்கிற
பட் தானா சேர்ந்த கூட்டத்துக்கும் இந்த பிரச்சனை வந்தது அல்லவா? ம்.
வந்துச்சு, பட் அவருக்கு இது தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக காப்பிரைட் அடிச்சிடும். நீங்கள் இப்போ நம்ம யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன், அந்த பாட்டை நான் பாடினாலே காப்பிரைட் எடுத்துரும், நாளைக்கு கம்பன்னாலே அடிச்சிடுவாங்க.
ம். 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 அம்பனாவே அடிச்சு விட்ருவாங்க. ம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு காப்பிரைட் இஷ்யூங்கிற இப்போ இது ஆக்டுங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு தெரியாம ஏதாவது விஷயங்களை பயன்படுத்தலாம். காப்பிரைட்ஸ்ல இவ்வளோலாம் பிரச்சனை இருக்குங்கிறத தெரியாம பயன்படுத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
அதை வந்து வேணும்னே திட்டமிட்டே செய்கிறாருங்கிறதெல்லாம் வந்து எனக்கு நம்புற மாதிரி இல்லை. ஆனால் ஆனால் அவருக்கு வந்து இது தெரியுமாங்கிறது சந்தேகமா இருக்கு எனக்கு.
ஓகே.
ஏன்னா இவ்வளோ பெரிய டைரக்டராக இருக்காரு, காப்பிரைட்ல நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ சரி இன்ஸ்டாலேயோ சரி நீங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டு பின்னாடி ஏதாவது சாங் போட்டால் காப்பிரைட் ஆக்டில் எடுத்து விட்றாங்க.
ம். ம்.
அப்படிங்கும் போது ஒரு படத்துக்கு பயன்படுத்துகிறப்ப இதெல்லாம் தெரியாமையா இருக்கும் அவருக்கு.
டெஃபினட்டா வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக காப்பிரைட் ஆயிரும்.
ம்.
காப்பிரைட் இஷ்யூவில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
அப்படிங்கும்போது தெரியாமல் பண்ணுறதுக்கு தான், தெரியாமல் தான் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
பட் பொதுவாகவே சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்குல்ல சார். கதையை திருடிட்டாங்கப்பா, என்னுடைய சீன்பா, என்னுடைய மூவிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவாக குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. இதெல்லாமே வந்து எதன் தைரியத்துல வந்து பண்றாங்க?
இல்லை, தைரியம்னா இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரி கிடையாது.
ம்.
ஒரு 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 கட்டமைக்கப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி கிடையாது.
ம்.
யார் எங்கே இருக்காங்கன்னே சொல்ல முடியாது.
ம்.
ரெண்டாவது, இது வந்து கற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி.
ம்.
நான் நினைக்கக்கூடிய விஷயத்தை நீங்களும் நினைக்கலாம்.
ஓகே.
ஒரே மாதிரியான ஒற்றை அலைவரிசையில் ஒரு மூணு ரெண்டு படம் எடுத்துருவாங்க ஒரு காலகட்டங்களில்.
ம். ம்.
அது படம் ரிலீஸ் ஆகிறப்ப என் படத்தில் இருக்க சீன் உன் படத்தில் வருது, அது ஒரு அது ஒரு வகை. இப்போ ஏதாவது ஒரே படத்தை பார்த்து மூணு பேர் எடுத்திருப்பாங்க, அது மாதிரியான விஷயங்கள் வருது.
ம். ஓகே.
இது வந்து நீங்கள் கதையை வந்து இப்போ நீங்கள் நான் ஒரு கதை, ஒரு டேரக்டரு நான் ஒரு படம் பண்ணுறேன்னா அந்த கதையை போய் பக்காவாக ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க.
ம். ம்.
But scene by scene register பண்ணி இந்த கதையை யார் எடுக்கக்கூடாதுன்றதுக்கு அடுத்த இன்னொருத்தர் எடுத்து போயிடுவாங்க அந்த கதையை.
ம்.
இதெல்லாம் லாங் ப்ராசஸ்.
ஓகே.
அப்படிங்கும்போது ஒரே அற்ற ஒரே மாதிரியான சிந்தனைகளில் வரக்கூடிய காட்சிகள், இல்லை மவுத் டாக்கில் வெளியில் போகிற காட்சிகள், இல்லை எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு படத்தை பார்த்து அதை எடுக்கக்கூடிய கா விஷயங்கள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது தடுக்கக்கூடிய விஷயம் தான், தவிர்க்கவே முடியாது.
ம்.
ஏன்னா இது ஒரு ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரி கிடையாது.
ஓகே. ஓகே. தமிழ் சினிமால நிறைய சங்கங்கள் இருக்கு சார். தயாரிப்பாளர் சங்கம் இருக்குன்றாங்க, நடிகர் சங்கம் இருக்குன்றாங்க, இது போல யூனியன் ஸ்டண்ட் யூனியன் இருக்குன்றாங்க. இந்த சங்கங்கள்லாம் என்ன பண்ணுது சார் இந்த விஷயத்துல?
இந்த விஷயத்தில் நடிகர் சங்கமோ சினிமா இண்டஸ்ட்ரியோ என்ன எப்படி தலையிட முடியும்?
ஓகே.
ஒரு நடிகருக்கும் ஒரு டைரக்டருக்கும் நடக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயம் வர முடியாது.
ம். இதுல வர முடியாது அந்த சங்கங்கள்.
எப்படி வரும் உங்களுக்கு? அதாவது கோர்ட்டுக்கு போயிட்டாங்களே. இப்போ காப்பிரைட்ஸ் ஆக்ட்னு வந்துட்டாலே உங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு போயிடும், லீகலாக போயிடும்.
ஓகே. இல்ல, இதுக்கு முன்னாடி பஞ்சாயத்து பண்ணிருக்கலாம்ல அதன் வழியா?
யாராவது போயிருக்கணுமே. நயன்தாரா வந்து நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், கூப்பிட்டா பேசிப்பாங்க.
ம். பேசியிருப்பாங்க.
இல்லை தனுஷ் வந்து நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை விக்னேஷ் சிவன் இயக்குனர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பேசியிருப்பாங்க.
ம்.
இப்போ அந்த சங்கங்கள்லாம் மீறி நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு.
ம்.
இப்போ ஒரு தயாரி தனுஷ் தயாரிச்சிருக்கிற ஒரு படம், அந்த படத்துக்கு நயன்தாரா நடிக்கிறாங்க, ஷூட்டிங் வர மாட்டேங்கிறாங்க, லேட்டாக வர்றாங்க, சொன்ன டேட்டில் வேறு படத்துக்கு டேட் கொடுத்துட்டாங்க, இல்லை சொன்ன டேட்டுக்கு லேட்டாக வர்றாங்க, அந்த மாதிரியான கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற விஷயமா இருந்தால் கம்ப்ளைண்ட்டாக நடிகர் சங்கத்தில் கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
இல்லை டப்பிங் பேச வர மாட்டேங்கிறாங்க, நான் பேசுகிற சம்பளம் அதை காட்டிலும் கம்மியாக அதிகமாக கேட்குறாங்க, இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து நடிகர் சங்கத்திலையோ தயாரிப்பாளர் சங்கத்திலையோ கேட்கலாம்.
ம்.
ஆனால் இதை வந்து இது மூணு பேருக்குள்ள நட நடக்கக்கூடிய விஷயம். படம் நடித்து முடித்து எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆன விஷயத்தை ஒருத்தவங்க ஒரு ஞாபகார்த்தமாக பயன்படுத்துகிறாங்க, அதை நான் தரமாட்டேன்னு சொல்கிறாரு. இதுக்கு சங்கங்கள் எப்படி உள்ளே வரும்?
ஓகே.
இது சங்கங்கள் வர்றதுக்கு வேலையே கிடையாது. அது அதுதான கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
ஓகே. தனுஷோட ரிப்ளை வந்து கோர்ட்ல இருக்குமா? இல்ல அடுத்த ஆடியோ லான்ச்ல இருக்குமா?
ஆடியோ லான்ச்லாம் இப்போ இமீடியட்டாக உடனே நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இந்த பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
இப்போ கோர்ட்டுக்கு போட்டார், லீகலாக அவங்க டேட்டை தான் அனௌன்ஸ் பண்ணுறப்ப கோர்ட்டில் தான் அதை வந்து இமீடியட்டாக தெரிவிக்க வேண்டிய இடம் கோர்ட் தான்.
ம். கோர்ட் தான்.
கோர்ட்டு தான் அடுத்து இதை எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணும்னு தெரியும்.
ஓகே. அங்க அறிக்கையா பதில் தாக்கல் செய்வாங்க.
ஆமாம், அறிக்கையாக இப்போ கேட்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு சம்மன் அமைச்சிருப்பாங்க.
ம்.
அந்த சம்மனுக்கு திருப்பி ஏன்னா டேட் இல்லை இல்லை உங்களுக்கு இந்த மாதத்து கடைசிக்குள்ளே அந்த இது ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அடுத்த அந்த ரிலீஸ்க்குள்ளே இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்டார். நயன்தாரா மேமா இருக்கட்டும், தனுஷ் சாரா இருக்கட்டும், இரண்டு பேருமே தமிழ் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஸ்டாரா இருக்காங்க. இந்த விஷயம் வந்து கோட்டை தாண்டி மீண்டும் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கா? இந்த இந்த முடிஞ்சதுக்கு பிறகும் மீண்டும் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கா?
கண்டினியூனா அவங்களுக்குள்ள இனிமேல் எந்த விதமான கான்டாக்ட்ஸும் இருக்காது.
ஓகே.
ஆல்ரெடி அப்படி தான் இருக்கிறாங்க.
இல்ல இந்த இந்த மாதிரி அறிக்கை அசோசியேஷன்லாம் இருக்குமா?
இனிமேல் இருக்காது, இனிமேல் இருக்காது.
ஓகே.
ஏன்னா அது வந்து வளர்ந்துக்கிட்டே போகும்.
ம்.
ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் பார்ப்பாங்க. அவங்க மனசுல இருந்த ஒரு பெரிய ஒரு குறையை வந்து பாரத்தை வந்து ஒரு மூணு பக்கம் அறிக்கையாக கொட்டி தீர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இனி இதோட நிப்பாட்டிடுவாங்க.
ஓகே. ம். ஓகே.
இனி அதை கண்டினியூ ஆகிறதுக்கு ரெண்டு தரப்புமே விரும்ப மாட்டாங்க.
ஓகே. மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்கு மிக்க நன்றி சார்.